மருமக Anamika வீட்டுக்கு வெளியில இருந்த காய்கறி செடிகள் கிட்ட நின்னுக்கிட்டு இருந்த மாமியார் சாரதா கிட்ட வந்தா. அத்த, இன்னைக்கு என்ன குழம்பு செய்யறது அத்த? அப்படின்னு Anamika கேட்டதும் சாரதா ஒரு கத்திரிக்காயை எடுத்து Anamika கிட்ட காமிச்சாங்க. Anamika அந்த கத்திரிக்காவை ஆச்சரியமா பார்த்து, இந்த ஒரு கத்திரிக்காய வச்சு என்ன அத்த பண்றது? இதுல குழம்பு வைடிமா. பேருக்கு ஏழை குடும்பமா இருந்தாலும் பார்க்க நல்லா வாழ்ந்த குடும்பம். 6 பேர் இருக்கோம் இல்லையா, எல்லாரும் சாப்பிடணும். இப்படி தினமும் காரக்குழம்பு வச்சா எப்படி அத்த? அப்பாவும் புள்ளையும் சம்பாதிக்கிறத வச்சு காரக்குழம்பு தாம்மா தினமும் செய்ய முடியும். அவங்க சம்பாதனை பெருகுச்சுன்னா நமக்கு நல்ல நேரம் வரும், விதவிதமா சமைச்சு சாப்பிடலாம். அது இல்ல அத்த, மாமாவும் அவரும் வேலைக்கு போறாங்க, நாள் பூரா உழைக்கிறாங்க, கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கணும்ல. அவங்களுக்கு அந்த பலம் கிடைக்கணும்னா நம்ம அவங்களுக்கு நல்ல காய்கறி எல்லாம் கொடுக்கணுமே. எனக்கும் தான் தோணுது, அதுக்கு சரிவர சம்பாத்தியம் வேணும் இல்லையாம்மா? அந்த 2 பேர் வேலை செய்யறாங்க, நம்ம 4 பேர் உட்கார்ந்து சாப்பிடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்க 2 பேருக்கும் பலமான சாப்பாடு எப்படி போட முடியும்? அதுக்கு தானே அத்தை சொல்றேன், நான் வெளியில போயிட்டு ஏதாவது வேலை இருந்தா தேடிட்டு வரேன்னு. ஆனா நீங்க என்னவோ வெளிய சாரதாக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அவளோட மருமக வெளிய போய் வேலை செஞ்சால்னா அந்த மரியாதையோட சேர்ந்து மானமும் போயிடும்னீங்களே. இது ரொம்ப நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசுமா, நல்லா கேக்கட்டும். செவுத்துக்கும் காது இருக்கு. இப்படி செவரு வழியா இந்த வார்த்தை வெளியே போச்சுன்னா வரதட்சணை கேச போட்டுருவாங்க. டிவி காரங்க கிட்ட போச்சுன்னா மருமகளை கொடுமைப்படுத்துற மாமியார் நாங்க சொல்றதெல்லாம் உண்மைன்னு திரும்ப திரும்ப ப்ரோக்ராம் போடுவான். எந்த வேலைக்கும் போகல அத்த, சின்னதா ஒரு வியாபாரமாவது செய்யறேனே. என்ன வியாபாரங்கிறது முதல்ல என்கிட்ட சொல்லு. அத நீ செய்வியா மாட்டியாங்கிறத நான் சொல்றேன். நீ அதுக்கு வேலைக்கு ஆவியா மாட்டியான்னு எனக்கு தெரியும். நான் நல்லா சமைக்கிறேன்னு சொல்லி நீங்க எல்லாரும் என்னை எப்பவுமே புகழ்வீங்க. அதனால்தான் நல்ல இடமா பார்த்து ஏதாவது மீல்ஸ் கடை வைக்கலான்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அத்த அப்படின்னு Anamika சொல்லும்போது சாரதா அதை கிண்டல் பண்ற மாதிரி பேசுனாங்க. ஒரு கத்திரிக்காய போட்டு கார குழம்பு வைக்க தெரியாது, மீல்ஸ் கடை போட போறியா நீ அப்படின்னு சொன்னாங்க. அப்போ Anamika வோட ஃப்ரெண்டு மாதவி வீட்டுக்கு வந்திருந்தா. ஓஹோ, மாமியாரும் மருமகளும் காய்கறி செடிக்கு பக்கத்துல இருக்காங்களா அப்படின்னு Anamika கண்ணுல படுற மாதிரி நின்னா. Anamika அவ நிக்கிறத பார்த்த உடனேயே மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டா, இந்த மாதவி இப்பதான் வரணுமா? அத்தை எதிர்க்க மட்டும் இப்ப பணத்தை கொடுத்தா நான் நல்லா மாட்டிப்பேன். அத்தை எதிர்க்க இப்படி பணத்தெல்லாம் கொடுக்காதடின்னு சொன்னது அவளுக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது Anamika வோட ஃப்ரெண்டு மாதவிக்கு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஐயோ, Anamika கூட அவ மாமியார் இருக்காளே, என்கிட்ட இருக்கிற பணத்தை சாரதா கண்ணுல படாம மறைச்சு வைக்கணும். எதுக்கு வந்தேன்னு கேட்டா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது சாரதா பார்த்து, என்ன மாதவியே இந்த பக்கம் வந்திருக்க?
அது ஒண்ணும் இல்ல அத்த, டவுன்ல இந்த பர்கர் கடைய வச்சு வித்துக்கிட்டு இருக்கேன்ல. ஆமா, அங்க இங்கன்னு வார்த்தை என் காதுக்கும் வந்தது. ஆமா, உன் வியாபாரம் எப்படி இருக்குமா? பரவாயில்ல அத்த, இப்ப வரைக்கும் நல்லாதான் இருக்கு. சந்தோஷம்மா. சரி, என்ன விஷயமா வந்திருக்க? டவுனுக்கு போறதுக்காக இந்த பக்கம் போயிட்டு இருக்கும்போது உங்கள பார்த்தேன். அதான் உங்க எல்லாரையும் ஒரு தடவை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். பார்த்துட்ட இல்லையா, கிளம்பு அப்படின்னு சாரதா சொன்னதும் மாதவி எதுவுமே பேசாம அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அனாமிகாக்கு இப்பதான் மூச்சே வந்தது. மருமகளே, ஒரு கத்திரிக்காய வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அனாமிகாவ வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாங்க சாரதா. நேரம் அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. சாரதா சொன்ன மாதிரி கிச்சன்ல Anamika நின்னுகிட்டு ஒரு கத்திரிக்கால குழம்பு வச்சான். தன்னோட புருஷன் ரமேஷுக்கு, மாமனார் பிரசாத்துக்கு லஞ்ச் பாக்ஸை எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போனவ டவுன்ல ஒரு இடத்துல பர்கர் ஷாப் வச்சிருக்கிற அவளோட ஃப்ரெண்டு கிட்ட வந்தா. வந்துட்டியாடி அப்பா? வந்துட்டேன்டி. உன்னை நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொன்னேன். உன் பிரச்சனை உனக்கு, என் பிரச்சனை எனக்கு. உன் கவலைக்கு காரணம் உன் அத்தைன்னா, என் கவலைக்கு காரணம் என் குடிகார புருஷன். நீ பர்கர் கடை வைக்கிறதுக்காக நான் உனக்கு பணம் கொடுத்த விஷயம் என் மாமியாருக்கு தெரியாது. தெரிஞ்சா என் உயிரையே எடுத்துருவாங்க. லாபமா கிடைச்ச பணத்தை என் வீட்ல வச்சேன்னா என் குடிகார புருஷன் பார்த்தானா அது இருக்குமா? என்ன பயங்கரமா அடிச்சு போட்டுட்டு அந்த பணம் மொத்தத்தையும் எடுத்துட்டு போய் குடிச்சிருவான். சரி விடுடி, இப்ப பணத்தை உன்கிட்ட வச்சிருக்கியா இல்ல வீட்ல கொண்டு போய் வச்சிட்டியா? என்னோடவே கொண்டு வந்துட்டேன் Anamika. அப்படின்னா குடு அப்படின்னு Anamika சொன்னதும் மாதவி அந்த பணத்தை எடுத்து Anamika கிட்ட கொடுத்தா. Anamika அந்த பணத்தை வாங்கிக்கிட்டா. சரி மாதவி, குழந்தைங்கள கூட்டிட்டு போக வருவல்ல, அப்ப வந்து உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி ஒரு கர்ரி பாயிண்ட் கிட்ட வந்தா. அந்த இடத்துல சிக்கன் குழம்ப வாங்கிக்கிட்டா. அப்புறம் டவுன்ல பக்கத்துல இருக்க ஒரு மெக்கானிக் ஷாப் கிட்ட வந்தா Anamika. மாமா, உங்களுக்கும் அவருக்கும் லஞ்ச் கொண்டு வந்திருக்கேன் மாமா.
இன்னைக்கு வீட்ல என்ன குழம்புமா?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் அனாமிகாக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. காரக்குழம்பு மாமா.
நல்ல வேளை, நேத்து செஞ்ச வெண்டைக்காய் சாம்பார் இருக்கும்னு பயந்து போயிட்டேம்மா நான். அதை வழக்கமா சூடு பண்ணி கொண்டு வந்துருவீங்களே.
இல்ல மாமா, அத்தை காரக்குழம்புக்கு கத்திரிக்காவை கொண்டு வந்து கொடுத்தாங்க.
அது சரி சரி, நீ காரக்குழம்பு எடுத்துட்டு வந்தா எனக்கு என்னம்மா சிக்கன் குழம்பு வாசனை வருது, எங்கிருந்து வருது?
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் Anamika சின்னதா சிரிச்சு, சிக்கன் குழம்பு வாங்கிட்டு வந்த கவரை பாத்துட்டீங்கல்ல?
இல்லம்மா, நிஜமாவே வாசனை வருது.
எப்ப பார்த்தாலும் ரசம், காரக்குழம்பு, சாம்பார்னு சாப்பிடுறீங்க. அதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சிக்கன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ரமேஷ் வந்தான். Anamika சொன்ன எல்லாத்தையுமே கேட்டான்.
அதெல்லாம் இருக்கட்டும் Anamika, உனக்கு பணம் ஏது?
அப்பப்ப எங்க வீட்ல எனக்காகவும் பசங்களுக்காகவும் குடுக்கற பணத்தை நான் சேமிச்சு வச்சிருக்கேன். 10,000 ரூபாய் இருக்குங்க. அந்த பணத்தை மாதவி கிட்ட கொடுத்தல்ல, அவ தான் பர்கர் கடை வைக்க போறான்னு உங்ககிட்ட சொன்னாளே.
ஆ, ஞாபகம் இருக்கு Anamika, நான் தான் மறந்துட்டேன். அம்மா மருமகளே, உன்கிட்ட இருக்க பணத்தை வச்சு நீ கூட ஒரு பர்கர் ஷாப் வச்சா என்ன?
எனக்கும் அந்த ஆசைலாம் இருக்கு மாமா. ஆனா அத்தை தான் என் மானம் போயிடும்னு சொல்லி என்னை எங்கேயும் போக விடாம வீட்டோடவே வச்சிருக்காங்க மாமா.
நான் உன்னோட அத்தை கிட்ட பேசுறேம்மா, நீ பர்கர் கடை வைக்கிறதுக்கு தயாராயிரு
அப்படின்னு சொன்னதும் Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா. சரிங்க மாமா, நான் சிக்கன் குழம்பு எடுத்துட்டு வந்திருக்கேன் இல்லையா, ரெண்டு பேரும் வயிறார சாப்பிடுங்க. நான் வீட்டுக்கு போறேன். இல்லனா அத்தை போனை போட்டு லெஃப்ட் ரைட் கொடுப்பாங்க. ஏற்கனவே வீட்ல இருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு.
சரி Anamika, நீ கிளம்பு. ஸ்கூல்ல இருந்து பசங்களை கூட்டிட்டு போயிடு.
ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி Anamika அந்த இடத்த விட்டு போனா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் பிரசாத் அப்பாவும் புள்ளையும் வேலை செஞ்ச பைசான்னு சொல்லி குறைவான பணத்தை கொடுத்தாரு. இவ்ளோ கம்மியான சம்பளம் கொடுத்தா குடும்பத்தை எப்படிங்க நடத்துறது?
ஜுரம் வந்து வீட்லயே கடந்தனே, அப்பவும் வேலைக்கு போயிருந்தா அந்த கேள்விய கேட்க மாட்டேன்.
ஐயையோ, ஏங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேசுறது? ரெண்டே பேரு சம்பாத்தியத்துல குடும்பத்தை எப்படி நடத்துறது? உனக்கும் மருமகளுக்கும் கை கால்லாம் நல்லா தானே இருக்கு. ஒருத்தர் வீட்டு வேலை, இன்னொருத்தர் சமையல் வேலைய செஞ்சுக்கிட்டு வெளியே ஏதாவது வேலை பார்க்க வேண்டியதுதானே? வேலை செய்ய கஷ்டமா இருந்தா ஏமா மருமகளே, உன் ஃப்ரெண்டு மாதவி செய்யற மாதிரி ஏதாவது பர்கர் ஷாப்புன்னு லேட்டஸ்டா ஸ்டைலா வைக்கிறது தானே
அப்படின்னு சொன்னதும் Anamika பயப்படுற மாதிரி நடிச்சு, அது மாமா விக்கலாம் தான், ஆனா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நடுவுலயே சாரதா கலந்து பேசுனாங்க. அதான் சொல்லிட்டீங்கல்லங்க, நானும் மருமகளும் சேர்ந்து நாளையில இருந்து என்ன பண்றதுன்னு யோசிக்கிறோம்.
இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? மருமக பர்கர் கடை போடுவா, நீ அவளுக்கு உதவியா இரு. இல்லன்னா குழந்தைங்கள பாத்துக்கிட்டு வீட்லயே வீட்டு வேலைய செஞ்சுக்கிட்டு இரு. எதை பண்ண போற?
வீட்லயே இருந்து குழந்தைங்கள பாத்துக்கறேங்க. நம்ம மருமக Anamika டவுனுக்கு போய் பர்கரை விக்கட்டும்.
இங்க பாருமா மருமகளே, பர்கரை வித்த பணத்தையும் கணக்கையும் தினமும் என்கிட்ட கொடுக்கணும். உன் மாமியார்கிட்டயோ புருஷன்கிட்டயோ எதுவும் சொல்லக்கூடாது.
சரிங்க மாமா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு வேலைக்கு போயிட்டாரு பிரசாத்.
அன்னையில இருந்து சாரதா வீட்லயே இருந்து குழந்தைங்கள நல்லா பாத்துக்கிட்டாங்க. மருமக அனாமிகாவும் வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரம் 4 மணில இருந்து டவுன்ல பர்கர் கடைய போட்டா. இப்படி பர்கர் வித்த பைசாவை எடுத்துட்டு வந்து மாமனார் பிரசாத் கிட்ட கொடுத்தா. இது எல்லாத்தையும் பார்த்த சாரதா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஏழை பொண்ணு Anamika வச்ச பர்கர் வியாபாரம் ரொம்ப நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. Anamika இந்த வியாபாரத்துல நுணுக்கங்களை கத்துக்கிட்டு மார்க்கெட்ல கிடைக்கிற சாதாரண சீப் பர்கரை விட வெரைட்டியான உயர்ந்த பர்கரை தயார் பண்ணா. கொஞ்ச நாள்லயே அனாமிகாவோட பர்கருக்கு நல்ல கிராக்கி வந்துச்சு. அவ விக்கிற பர்கர் எல்லாமே பயங்கர டேஸ்டியா இருந்ததுனால அவளோட ஷாப் ரொம்ப பெருசா ஃபேமஸ் ஆச்சு. அதனால அனாமிகாக்கு நல்ல பேர் மட்டும் இல்ல, அது மூலமா நிறைய லாபமும் கிடைச்சது. அது வரைக்கும் அப்பா புள்ளையோட வருமானத்தையே நம்பி இருந்த அந்த குடும்பம் இப்போ அனாமிகாவோட வருமானமும் கூட சேர்ந்ததுனால நல்லபடியா வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. வெயில் காலம் அப்படி போன உடனேயே மழைக்காலம் இப்படி வந்துருச்சு. அப்பப்ப பெய்துட்டு இருக்க மழையால ஆறு ஏரி எல்லாம் நிரம்பி போச்சு. விவசாய குடும்பங்கள் பச்சை பசேல்னு பண்டங்களை வயல்ல போட்டு சந்தோஷப்பட்டாங்க. பிரசாத் கையில ஒரு கட்டைய வச்சுக்கிட்டு வயல்வெளியில நின்னுக்கிட்டு அறுவடைக்கு ரெடியா இருந்த பயிரை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாரு. மனசுக்குள்ளாரையே நினைச்சாரு,
சரியான நேரத்துல மழை பெஞ்சு நல்ல பயிர் விளைஞ்சிருக்கு. இந்த பயிரால விவசாயிகள் வயிறு மட்டும் இல்லாம அவங்களோட கண்கள் கூட நல்லா நிறைஞ்சிருக்கிறது தெரியுது. வருண பகவானே, விவசாயிகளாகிய நாங்க உனக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம்பா. எங்க மேல இந்த கருணைய எப்பவும் காட்டிக்கிட்டு இருப்பா.
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்போ அந்த நேரத்துல மருமக Anamika அங்க வந்தா. மாமா, பயிர் எல்லாத்தையும் எலியோ பறவைகளோ எதுவும் நாசம் பண்ணாம நான் பாத்துக்கறேன். நீங்க போய் சாப்பிடுங்க மாமா.
நீ வேண்டாம் மருமகளே, ரமேஷ் வர்ற வரைக்கும் நான் பாத்துக்கறேன். நீ வீட்டுக்கு போ.
அத்தையும் வந்திருக்காங்க மாமா. அங்க பாருங்க, மரத்தடியில இருக்காங்க. அத்தை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோழிக்கறிய செஞ்சு ஆசையா கொண்டு வந்திருக்காங்க மாமா. போங்க, போய் சாப்பிடுங்க. இல்லனா அத்தைக்கு கோவம் வந்துரும் தெரியும்ல. அப்புறம் சுப்ரபாதம் ஆரம்பிச்சிருவாங்க.
ஐயோ வேண்டாம் மருமகளே, அவ்ளோலாம் வேண்டாம். நானே அந்த இடத்துக்கு போயிடுறேம்மா. நீ இங்க ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டு இருமா. ஒருவேளை எலியோ பூனையோ பார்த்தா அதுங்க பின்னாடி ஓடாதம்மா. நீ அப்படியே போய் சாக்கடையில விழுந்துருவ.
நான் எல்லாத்தையும் பாத்துக்கறேன் மாமா.
நான் சொல்றது உன்னை பத்தி இல்லம்மா, பயிர பத்தி.
அப்படின்னு பிரசாத் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு. மாமா அப்படின்னு Anamika கூட சிரிச்சுக்கிட்டே சொன்னா. மரத்தடியில இருந்த சாரதா சிரிச்சுக்கிட்டு இருந்த பிரசாத பார்த்து பயங்கரமா கத்துனாங்க. ஏமா மருமகளே, உன் மாமனார கொஞ்சம் இங்க அனுப்பு, சாப்பிட்டு போகட்டும். நான் மாட்டுக்கு போய் வைக்கோலெல்லாம் வைக்கணுமா ஆகட்டும் அப்படின்னு சாரதா சொன்னாங்க. இதோ வந்துட்டு இருக்காரு அத்தை அப்படின்னு Anamika பதில் சொன்னா.
ஜாகிரதம்மா, நான் சாப்பிட்டு வந்துடுறேன்.
அப்படின்னு பிரசாத் அங்கிருந்து சாப்பிட போனாரு. Anamika கட்டைய வச்சுக்கிட்டு வயல்வெளிய பாத்துக்கிட்டு வரப்புல நடந்து போய்கிட்டு இருந்தா. பிரசாத் சாரதா கிட்ட வந்தாரு. மரத்தடியில ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கா நம்ம பொண்ணு மாதிரி இருக்க மருமக?
மாமா, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க. வயல்ல எலியோ பறவைகளோ வராம நான் பாத்துக்கறேன்னு சொல்றா.
நம்ம மருமக மனசு உண்மையிலேயே தங்கமான மனசு இல்லங்க.
ஆமா சாரதா, நீ சொல்றதும் வாஸ்தவம்தான். ஒருத்தர் மாத்தி ஒருத்தருக்கு நம்ம வீட்ல விஷ ஜுரம் வந்ததே ஞாபகம் இருக்கா? அப்போ இவ தானே அம்மா மாதிரி எல்லாரையும் பாத்துக்கிட்டா. சலிப்பே கொஞ்சம் கூட இல்லாம, கோவம் கூட படாம நம்ம எல்லாரையும் குழந்தைங்கள மாதிரி பாத்துக்கிட்டா. நம்மள எப்படி பாதுகாத்துக்கிட்டு வரால்ல.
ஆமாங்க, இந்த ஒரு விஷயத்துல மத்த யாராவது அவ இடத்துக்கு வந்திருந்தா பாத்திருப்பாங்களோன்னு சந்தேகம்தான். நல்ல வேளை என் அண்ணன் பொண்ணு மருமகளா வரல.
எது நடந்தாலும் அதுல ஒரு நல்லது இருக்குன்னு நினைச்சுக்கணும்மா.
ஆமாங்க.
சாரதா, நீ பசுமாட்டுக்கிட்ட போ. பையனை இங்க அனுப்பி வை. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மாட்டுக்கிட்ட வருவாங்க. அதுக்கப்புறம் போய் புல்ல வெட்டிக்கிட்டு வருவ.
சரிங்க, நான் இப்பவே கிளம்புறேன். நீங்க ஜாக்கிரதையா சாப்பிட்டுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்கிருந்து கிளம்புனாங்க. ஆத்தங்கரையில ரமேஷோட ரெண்டு பசுமாடுகளும் புல்ல மேய்ஞ்சுகிட்டு இருந்ததுங்க. ரமேஷ் அத பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான்.
கங்கா, யமுனா, தேவையான அளவுக்கு புல்லு இருக்கு. வயிறார சாப்பிடுங்க. எவ்ளோ நேரம் வேணுமோ அவ்ளோ நேரமும் இங்கேயே இருக்கலாம். என்ன சொல்றீங்க?
அப்படின்னு சொன்ன உடனேயே ரெண்டு மாடுகளும் தலைய மேல தூக்கி கத்துச்சுங்க. அந்த சத்தத்தை சரி அப்படின்னு எடுத்துக்கிட்ட ரமேஷ் சந்தோஷப்பட்டான். ரமேஷ் கிட்ட அவனோட அம்மா சாரதா வந்தாங்க. டேய் தம்பி ரமேஷா, நீயும் போய் சாப்பிட்டுடுடா. அது வரைக்கும் நான் மாடுகளை பாத்துக்கறேன்.
அம்மா, அப்பா சாப்பிடுறாரா?
ஆமாப்பா, நீயும் போ. நீயும் அவரும் உட்காந்து நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி மரத்தடியில உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அப்பா கிட்ட வந்தான்.
சரிங்கம்மா.
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருந்தது. ஒரு நாள் தட்பவெட்ப நிலை ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காத்து நல்லா வீசிட்டு இருந்தது. வானத்துல கருப்பு மேகங்கள் சூழ்ந்துச்சு. நிலைமைய பார்த்தா எந்த நேரத்திலயும் மழை வரலாம் போல இருந்துச்சு. விவசாயிகள் அவங்க அவங்க நிலத்து பக்கத்துல தானியங்கள் இருந்த மூட்டைக்கு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பார்க்க டென்ஷனா இருந்தாங்க.
எப்போ கொள்முதல் பண்றவங்க வருவாங்கப்பா? பாக்கும்போது மழை வரா மாதிரி தெரியுது. எனக்கும் அதே பயந்தாண்டா இருக்கு. திடீர்னு மழை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? கொள்முதல் பண்ற ஆளையும் இன்னும் காணோமே. நேத்து ராத்திரி தானே நம்ம எல்லாரும் போய் மறக்காம வந்துருங்கன்னோம். வந்துடுறோம்னாரே. அந்த ஆள் வர்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறத தவிர வேற எதுவும் பண்ண முடியாது. அது கூட நிஜம்தான்டா கோபால்.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பிரசாத், ரமேஷ், சாரதா எல்லாரும் சேர்ந்து அவங்க நிலத்து பக்கத்துல இருந்த தானியத்துக்கிட்ட நின்னுட்டு இருந்தாங்க. தம்பி ரமேஷா, வீட்டுக்கு போய் மழை பெஞ்சதுன்னா நனையாம இருக்க பெரிய கவர் எடுத்துட்டு வரியா?
என்னப்பா எடுத்துட்டு வரவா? எடுத்துட்டு வர்றது நல்ல விஷயம் தான். ஆனா நீ இப்படி போறதுக்குள்ள மழை அப்படி வந்துருச்சுன்னா என்ன பண்றது? அப்ப தானியம் எல்லாம் நனைஞ்சு போயிடுமேடா.
இப்படி இவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் ஆத்துல இறங்கி குளிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மருமக Anamika புத்திசாலித்தனமா மூங்கில்களை வெட்டி அது எல்லாத்தையும் ஒரு பரிசல் மாதிரி தயார் பண்ணிருந்தா. அத ஆத்தங்கரையில கட்டி வச்சா. குழந்தைங்கள பார்த்த அவ, பசங்களா, இன்னைக்கு நீச்சல் அடிச்சது போதும், வாங்க வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம். ஐயோ அம்மா, இன்னும் கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரமே. ஆமாம்மா, கொஞ்ச நேரம் குளிச்சிட்டு வரமே. ஏற்கனவே ரொம்ப நேரமா குளிச்சிட்டு இருக்கீங்கடா, ஜுரம் வந்துட போகுது. சொல்ற பேச்ச கேட்டு வெளியில வாங்கடா. சொன்ன உடனேயே ஹரிஷும் பவ்யாவும் வெளியில வந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு தானியம் வச்சிருந்த இடத்துக்கு வந்தா Anamika. தானிய மூட்டைக்கு பக்கத்துல பிரசாத், ரமேஷ், சாரதா உட்கார்ந்திருந்தாங்க. தன்கிட்ட வந்த பசங்கள பார்த்து, என்னங்க, நானும் மருமகளும் குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு வீட்டுக்கு போறோம். நீங்களும் அவனும் அவர் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துருங்க.
சரி சாரதா, ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
அப்படின்னு சொன்னதும் இடியும் மின்னலும் ஆரம்பிச்சுது. மழையும் பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. விவசாயிகள் கண்கள்ல இருந்து ரத்த கண்ணீர் வந்தது. அவங்க இதயமே நொறுங்கிட்டு இருந்தது. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு வருண பகவான வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த வருண பகவான் அவங்களுக்கு செவி சாய்க்கல. அவங்க நிலைமை இன்னும் மோசமா போக மழை இன்னும் அதிகமா பெஞ்சுது. தானிய மூட்டைக்கு பக்கத்துல இருந்த ரமேஷ், பிரசாத், சாரதா நனைச்சிட்டு இருந்த மூட்டைய பார்த்து அழுதாங்க. மருமகளே, குழந்தைங்கள கூப்பிட்டுட்டு மரத்தடிக்கு போ. நீங்களும் வாங்க அத்தை. நான் வரலடிமா, நீ குழந்தைங்கள கூட்டிட்டு போ. இந்த மழைக்கு தானியம் நனையாம ஏதாவது பண்ணணும். என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. அந்த கடவுளுக்கு நம்ம மேல இரக்கமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மழை கனமழையா மாறுச்சு. விவசாயிகள் தானிய மூட்டைகளை விட்டுட்டு நனையாம இருக்க மரத்தடியில வந்து நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் Anamika வுக்கு ஒரு யோசனை வந்தது. அத்தை, நீங்க குழந்தைங்கள பாத்துக்கிட்டு இருங்க. என்னங்க, நீங்க கொஞ்சம் என் கூட வாங்க.
எங்க Anamika?
நீங்க வாங்க, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு Anamika ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு போனா. அங்க அவ செஞ்ச மூங்கில் தெப்பத்தை ரெண்டு பேரும் பிடிச்சு தூக்கிக்கிட்டு அங்க வந்தாங்க. அப்போ வெள்ளம் ஜாஸ்தியா வந்ததால தானியம் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு. அந்த வெள்ளத்துல சாரதா, பிரசாத் குழந்தைங்க அடிச்சுக்கிட்டு போனாங்க. தம்பி ரமேஷா, அப்பா அப்படின்னு எல்லாரும் கத்திக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு ரமேஷ் அந்த மூங்கில் தெப்பத்தை தூக்கி போட்டு அதே வெள்ளத்துல அவனும் அடிச்சுக்கிட்டு போனான். Anamika புத்திசாலித்தனமா யோசிச்சு அந்த மூங்கில் மேல ஏறி அந்த வெள்ளத்திலேயே வேகமா போனான். முதல்ல குழந்தைங்கள காப்பாத்தி தெப்பத்துல ஏறி உட்கார வச்சா. பயப்படாதீங்க பசங்களா, அம்மா வந்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் சாரதாவையும் பிரசாதையும் காப்பாத்தினா. அவங்க கூடவே அடிச்சிட்டு வந்த தானிய மூட்டைகளையும் எடுத்து தெப்பத்து மேல வச்சா.
புத்திசாலித்தனமா தன்னோட குடும்பத்தையும் தானியத்தையும் காப்பாத்தினா. ஒரு வாரம் போனதுக்கு அப்புறமா மழை குறைஞ்சுது, வெள்ளமும் குறைஞ்சுது. ஊருக்குள்ள நஷ்டம் ஏற்பட்ட எல்லாரும் ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. இங்க பாருங்க, நமக்கு நடந்த நஷ்டத்தை ஈடுகட்ட யாராலயும் முடியாது. கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு தரப்போற உதவிய பத்தி நம்ம அப்புறமா யோசிக்கலாம். முதல்ல எல்லாரும் போய் கைய கால கழுவிட்டு வாங்க. எல்லாரும் சாப்பிடலாம்.
எங்க கண்ணு முன்னாடியே எல்லா தானியமும் அடிச்சுட்டு போச்சு. இதெல்லாம் பாக்க நான் உயிரோட இருக்கணுமா? இப்படி சொன்னா எப்படி பெரியவரே? எல்லாருமே நல்லா இருந்து உங்க ஒருத்தருக்கு மட்டும் நஷ்டம் ஏற்பட்டுடுச்சா? இல்ல இல்லையா? நம்ம எல்லாருமே தானே நஷ்டமடைஞ்சோம். நல்ல வேளை என் மருமக புத்திசாலித்தனமா ரெண்டு மூணு மூட்டைகளை காப்பாத்தி கொண்டு வந்ததால இன்னைக்கு நம்ம அத வச்சு சாப்பிட போறோம்.
வாங்க வாங்க, எல்லாரும் வந்து உட்காருங்க. என் மருமக எல்லாருக்கும் சாப்பாடு போடுவா. இருக்கிறத எல்லாரும் சாப்பிடுவோம் அப்படின்னு சாரதா சொன்னதும் ஊர் மக்கள் எல்லாரும் வரிசையா உட்கார்ந்தாங்க. மருமக Anamika எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. இப்படியே நாட்கள் போச்சு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா மழையால ஏற்பட்ட நஷ்டத்துல இருந்து வெளிவந்தாங்க.